Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா TNUSRB PC வந்து டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வந்து ஒரு முக்கியமான ஆர்கனைசேஷனா இவங்க காமிச்சிருக்காங்க. That means வந்து TNPSC எடுத்துக்கிட்டோம், அதை மேலும் சில தேர்வாணையங்கள் எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாம் வந்து ரிசல்ட்ஸ் வந்து டிக்ளேர் பண்ணும்பொழுது நம்பர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இவங்க இந்த மார்க்கு, இவங்க இவ்வளவுதான் எடுத்திருக்காங்க, இவங்க இதனாலதான் வெளியே போயிருக்காங்க, இந்த மாதிரி எந்த விதமான காரணங்களையும் அவங்க சொல்ல தயாரா இல்லாத பொழுது TNUSRB அவங்களுடைய முதல் இனிஷியேட்டிவ் SI கூட எடுக்கல, இப்ப PC எக்ஸாமுக்கு தெள்ள தெளிவா அவங்களுடைய டிரான்ஸ்பரன்சி இதுதான் எங்க போர்டுல நடக்குதுங்க, இப்படிதாங்க நாங்க செலக்ட் பண்ணோம் அப்படின்றத தெள்ள தெளிவா உங்களுக்கு ஷோ பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இந்த இதுல படுது. இதுல எதுக்காக நான் இந்த ஒரு வீடியோ இதை பண்ணி போடுறேன், எத்தனை பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைட் பண்ணிருக்காங்களா, அதாவது டிஸ்குவாலிஃபை வந்தும் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்காங்க, எத்தனை பேரோட பேப்பர் OMR திருத்தல, இது எல்லாமே நான் வந்து இப்ப இது உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், அடுத்த தேர்வுக்கு நீங்க ரெடி ஆக போறீங்க. இனி வரக்கூடிய SI தேர்வாகட்டும் அல்லது ஒரு PC தேர்வு கண்டிப்பா அடுத்த வருஷம் வரப்போகுது. அந்த தேர்வுகளுக்கு உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கணும், எந்த இடத்துல நீங்க விடக்கூடாது, காம்படிஷன் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, ஒரிஜினலா அது காம்படிஷனா அப்படின்றதெல்லாம் நீ ஃபீல் பண்ணணுன்றதுக்காக இந்த வீடியோவே நான் போடுறேன். சோ வீடியோவை எக்காரணத்துக்கு கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த தேர்வுல என்னென்ன மாறுதல்கள் நடந்திருக்கு, இதெல்லாம் அடுத்த தேர்வுல எப்படி உனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும், எதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் ஒரு எக்ஸாம் அப்பியர் ஆகும்போது நம்ம அந்த அளவுக்கு கான்பிடென்டா அப்பியரே ஆக முடியும். சோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பிசிக்கல் செலக்ட் ஆகும், பிசிக்கலுக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. சோ எங்க பயிற்சி மையத்துல TNUSRB SI 2023க்கான அட்மிஷன் நடந்துட்டு தான் இருக்கு. தாலுக் AR and finger print SI admission நடந்துட்டு தான் இருக்கு. சோ ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து அதே மாதிரி அடுத்த வருஷம் வரக்கூடிய PC call for இந்த ரெண்டுத்துக்குமே எப்ப பேட்ச் நாங்க ஸ்டார்ட் பண்றோம்னா ஜனவரி 5ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்றோம். ஜனவரி 5 2023 தான் அடுத்த வருடத்திற்கான PC exam forest எக்ஸாமுக்கு போத் வேலூர் அண்ட் திருச்சி பிரான்ச் ரெண்டுத்துலயுமே ஸ்டார்ட் பண்றோம். RPF SI பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனா அது வேலூர்ல மட்டும் தாங்க போகுது, RPF மட்டும். ஃபாரஸ்டும் TNUSRB PC வந்து ரெண்டு இடத்துலயுமே, வேலூர் திருச்சி ரெண்டு இடத்துலயுமே போகுது. வேலூர்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 7200400398. ஓகேங்களா? திருச்சியில அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 8111070708. ஓகேங்களா? சோ கைஸ் இப்ப நம்ம பார்த்துடலாம் நம்மளுடைய லிஸ்ட். இப்ப நாங்க இந்த கொடுத்திருக்க இந்த PDF வச்சு இருக்கிற லிஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி இவ்வளவு பேருக்கு இவ்வளவு நடந்திருக்குன்றதான் போட்டிருக்கோம். சோ மொத்தமா தேர்வர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அப்ளிகேஷன் போட்டவங்க TNUSRB இந்த PC கால்ஃபாருக்கான அப்ளிகேஷன் போட்டவங்க 3,66,728 பேர். அதாவது கிட்டத்தட்ட 3.5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க. 3,66,000 பார்த்தா ஹெவி காம்படிஷன். வேகன்சி இருக்கிறதும் 3,552 தான்.
ஆனா அதுக்கு 3 லட்சம் பேரு, 3,66,000 பேர் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா அதுல தேர்விற்கு வராதவர்கள், இந்த ஆப்சன்டிஸ் கொஞ்சம் பாராட்டுறேன். உண்மையிலே வந்து சில பேர் எதற்காக வரலன்னு எனக்கு தெரியல. சில பேர் வந்து வேண்டாம் இது நம்ம எக்ஸாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போயிருக்கலாம், வெளியே போயிருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் வந்து இன்னொருவருக்கு அந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்கீங்க. சோ அதை பாராட்டலாம். எக்ஸாமுக்கு ஆப்சென்ட் ஆனவங்க மட்டுமே 66,967 பேர்கள் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் பாரு, அப்படியே 3 லட்சம் பேர் தான் அடுத்து கேரி ஓவரே ஆகுறான் அடுத்த ஸ்டேஜுக்கு. அதாவது அப்ளை பண்ணது 3,66,728 பேர், 66,000 பேர் வரல. கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் தான் அடுத்த ஸ்டேஜ் எக்ஸாமே அப்பியர் ஆயிருக்கான். அந்த 3 லட்சம் பேர் அப்பியர் ஆனவங்கல்ல OMR எத்தனை பேருக்கு திருத்தப்படவில்லை? ஏன் OMR திருத்தலன்னு சொல்றேன் பாருங்க. அவர்கள் தமிழ் தகுதி தேர்வில் தேர்வு பெறவில்லை. தமிழ் இந்த முறை கொஞ்சம் சற்றே கடினமாக இருந்தது நிறைய பேர் சொன்னீங்க. 32 மார்க் எடுக்கணும் தமிழ்ல. 80க்கு அவங்க கேட்கறது எத்தனை? 32 மார்க். இந்த 32 மார்க்கை எடுக்க முடியாதவர்கள் 98,040 பேர். இதுதான் சற்றே மனதை கொஞ்சம் வலிக்கக்கூடிய ஒரு செய்தி இதுதான். ஏன்னா 98,040 பேரு தமிழ் எலிஜிபிலிட்டியில ஃபெயில் ஆயிருக்கீங்கன்னும் பொழுதுதான் ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா தமிழ் 32 மார்க் நம்ம this R தட்னு அடிச்சிருக்கலாம்னு சொன்னோம். ஆனா தமிழ்லன்றது ஃபெயில் ஆகுறதுன்றது கொஞ்சம் கொடுமை தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பிசிக்கு தேவையே இல்லை. ஏன்னா எஸ்ஐ பைலிங்குவல்ல கொஸ்டின் பேப்பர் வரப்போது, அப்ப எனக்கு தமிழ் தெரியுதான்றதை நம்ம தமிழ் தகுதி தேர்வுல செக் பண்ணலாம். பிசி எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் கொஸ்டின் பேப்பரே தமிழ்ல தான் வருது. இன்னொரு ஒரு விஷயம், ஜிகேல நல்ல மார்க் எடுத்தவங்க கூட தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க ஒரு 2-3 பேர். அது பார்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா மனசை கனத்துச்சு, அது உண்மை. ஓகேவா? 98,040 பேர் வந்து தமிழ்ல மட்டுமே ஃபெயில் ஆனதுனால அவர்களுடைய OMR திருத்தப்படலை. சோ டிஸ்குவாலிபிகேஷன், தகுதி நீக்கம். 3 பேருடைய பேப்பரை வந்து தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க. ஆனா இது எனக்கு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப நான் இருக்கும்னு நினைச்சேன். டிஸ்குவாலிபிகேஷன் நாங்க போடும்போது ரொம்ப பேருக்கு இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அது வெறும் 3 பேருக்கு தான் இருக்கு. ஏன் அந்த 3 பேர் அப்படின்னா மேபி அவங்களுடைய OMR தப்பு பண்ணிருக்கலாம். OMRல ஃபில் பண்றாங்கல்ல அதுவே தப்பு பண்ணிருக்கலாம். இல்லையா அந்த 2 ஷேட் பண்ணிருந்தா கூட மார்க் அந்த கொஸ்டின் தான் வேலிடேட் ஆகாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஒரு OMR இதை திருத்திட்டு இன்னொரு ஆப்ஷன் இதை மார்க் பண்ண அப்படின்னும் பொழுது ஒரே கொஸ்டினுக்கு 2 ஆன்சர் மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது அந்த கொஸ்டின் வேலிட் ஆகாது. அந்த கொஸ்டினுக்கான மார்க்கை தான் எடுத்துக்காதே தவிர அவங்க பேப்பரை வேலிட் பண்ணுவாங்க. ஆனா 3 பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்காங்கன்னா OMR fill பண்றதுல ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள், OMRல ஏதோ தவறு நடந்திருக்கு, அதனால அவங்க 3 பேர் மட்டும் டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எய்தர் அதுவும் காரணமா இருந்திருக்கலாம். ஓகேவா? அது ஒரு 3 பேருடைய பேப்பர் தான் டிஸ்குவாலிஃபைட். அப்போ 3,66,728ல 66,000 பேர் எக்ஸாம் வரல, 66,000ன்றது 67,000 கிட்டத்தட்ட 98,000 பேரு OMR திருத்தல, 3 பேர் கோவிந்தா டிஸ்குவாலிஃபை ஆகி கடைசியில ஒரிஜினல் காம்படிஷன் எத்தனை பேருக்கு தான் நடந்துச்சுன்னா 2,01,718 பேருக்கு மட்டும்தான் ஒரிஜினலா காம்படிஷனே போயிருக்கு. 2,01,718. இத்தனை பேருக்கு நடந்த போட்டியில் களம் காண இருப்பவர்கள் 18,781 பேர்.
இந்த 18,000த்துல யார் பிசிக்கலுக்கு வர போறது இல்லையோ, இல்ல நம்ம போய் ஒரு கை பார்த்துடலாம்னு சொல்லிட்டு அவங்களும் தயாராகி வருவாங்களோ, எவ்வளவோ இருக்கு. ஆமா தானே? சோ இந்த 4 விஷயத்துல இந்த 18,781 பேர் தான் வந்திருக்கீங்க ஃபைனலா இந்த 2 லட்சத்துல இருந்து. இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அடுத்த வருஷமும் இந்த தேர்வு நடக்கும். எஸ்ஐ ஆகட்டும் அல்லது பிசி ஆகட்டும், தேர்வு நடக்கும் பொழுது அப்ளை இவ்வளவு பேர் பண்றாங்க, அப்ளை இவ்வளவு பேர் பண்றாங்கன்னு பயந்துராத. அப்ளை யார் வேணா பண்ணலாம். எனக்கு தேவை என்னோட ஒரு சீட்டு, அது காலியா இருக்கணும், அதுல போய் நான் உட்காரணும், அது மட்டும்தான் குறியா இருக்கணும். தேவையில்லாம இத்தனை பேர் அப்ளை பண்ணிட்டாங்க சார் இப்படின்னு பாரு, 66,000 பேர் நமக்கு வழி விட்டாங்க, 98,000 பேர் நமக்கு வழியை பிராடனிங் பண்ணிருக்காங்க. சோ இது எது வேணா நடக்கலாம், மாறுதல்கள் எது வேணா நடக்கலாம், எல்லாத்துக்குமே முழு முயற்சியோட இரு. ஒரிஜினல் காம்படிஷன் 2 லட்சம் பேருக்கு தான். அந்த 2 லட்சம் பேர் தான் போட்டி போட்டிருக்காங்க. அந்த 2 லட்சத்திலும் கடமைக்கு வந்து சில பேர் எக்ஸாம் எழுதிருக்கலாம், அவர்களெல்லாம் தான் அந்த வெளியே போனவர்கள். நிறைய பேர் இதை உயிரா நினைச்சு எழுதுனாங்க, அதுல வெளியே போயிருந்தா மனசு வருத்தப்படாதீங்க. அடுத்த தேர்வு ஒண்ணு வரும், அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அடுத்த தேர்வு வரறதுக்கான ஒரு காரணங்கள் இருக்கு. அது என்ன ஏதுன்றதை நான் இன்னொரு வீடியோல நியூ இயர் விஷஸோடு வந்து சொல்றேன். ஓகேவா? அதுக்கு சில காரணங்களும் இருக்கு அடுத்த தேர்வு வர்றதுக்கு. All the best guys for your physical. So கடைசியா ஒரு ஸ்லைடு, இன்னொரு டவுட் எல்லாருக்கும் இருக்குல்ல, குரூப் 4 போல பிசி வேகன்சி அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அதற்கான விடையுடன் நாளை சந்திப்போம். ஓகேவா? அதற்கான விடையோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். ஸோ குரூப் 4 போல TNUSRB PC vacancy increase ஆகுமா அப்படின்ட்டு. ஓகேங்களா? So all the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.